What is this? ஒருத்தன் கேட்குறான், Brushing, teeth brushing, paste inside the brush. யாரு வேப்பங்குச்சிகளே இருக்குன்றாரு, இன்சைடு the press. பணம் இருந்தால் அரசியல் செய்யலாம்னா பணக்காரன் தானடா அதிகாரத்துக்கு வருவான். அடித்தட்டு ஏழை எளிய மக்கள் எப்படா வர முடியும்? இத்தனை தேர்தலில் என்னைக்கு என்ன வெள்ள வச்சிருக்கீங்க? ஒன்றும் இல்லை. ஆனால் நான் ஒதுங்கி நின்ட்டேனா? ஒதுங்கி நின்ட்டேனா? வென்றால் அப்படியே பதவியில் இருப்பான், தோற்றால் விலகிடுவான் அப்படின்னா அது மாதிரி ஒரு கோழைத்தனம் உலகத்தில் கிடையாது. ரெண்டே ரெண்டு பேர் தான் இந்தியாவில் அழுதார்கள், ஐயோ எல்லாம் போச்சுன்னு. ஒன்று ராத்தேலால் ரிச்சாரியா, இன்னொன்று எங்கள் அப்பா நம்மாழ்வார். ரெண்டு பேர் தான். இவனுக்கு எதை பற்றி கவலை இருக்கு? டேய், மஞ்சள் ஒன்றுட்ட விளையுது இல்லடா, மஞ்சளுக்கு ரைட்ஸ் வச்சிருக்க, பேட்டன் ரைட்ஸ், காப்புரிமை நீ வச்சிருக்க இல்லை. மஞ்சள் ஏதாவது நீ மருந்து கண்டுபிடிக்க முடியும்னு நினைக்கிற? இல்லை. வேப்ப மரத்தையும் வித்துட்டான். அந்த காப்புரிமையை வேற ஜெர்மனுக்கு கொடுத்துட்டான். இங்கிருந்து ஒரு மகன், நம்ம தகப்பன் நம்மாழ்வார், அந்த கான்ஃபரன்ஸ், அந்த மாநாடு நடக்கிற இடத்துல போய் நின்று வேப்பங்குச்சி வச்சு பல்லு விளக்கிட்டு இருக்காரு. What is this? ஒருத்தன் கேட்குறான், brushing, teeth brushing, paste inside the brush. யாரு வேப்பங்குச்சிகளே இருக்குன்றாரு, இன்சைடு the press. அப்போ தர்க்கம் வரும்போது சொல்றாரு, உன் ப்ரெஸ்ஸை கீழே போடு, என் ப்ரெஸ்ஸையும் கீழே போடுறேன், அதில் ஏதாவது ஈ எறும்பு உட்காருதான் பாரு, என் ப்ரெஸ்ஸை கீழே போடுறேன், ஈ எறும்பு வந்து உட்காரும். அவர் தர்க்கம் பண்றாரு, டே உங்களுக்கு மேரியம்மா மாதிரி எங்களுக்கு மாரியம்மாடா, எங்களுக்கு இதாண்டா எல்லாம், நாங்கள் அம்மை இதெல்லாம் வந்தால் எங்கள் வீட்டு வாசலில் கட்டுவோம்டா, அது எங்களுக்கு தெய்வம்டா, எங்ககிட்ட கொடுங்கடான்னு சண்டை போட்டு வாதிட்டு அந்த காப்புரிமை ஜெர்மனுக்கு போகாமல் திருப்பி பெற்று வந்த ஒரு தகப்பன் இருக்கான்னா நம்ம அப்பே நம்மாழ்வார் தான். இவனுக்கு இவனுக்காவது இதுமே ஏதாவது ஒரு அக்கறை இருக்கா அவங்களுக்கு? விதையை தொலைத்து விட்ட நாடு எப்படா மீளும், எழும், வளரும், வாழும்? சொல்லு, எப்படி வளரும் வாழும்? பறவையை பற்றி உனக்கு கவலை இல்லை, கொக்கை பற்றி கவலை இல்லை, சிட்டை பற்றி கவலை இல்லை, குருவியை பற்றி கவலை இல்லை, காக்கையை பற்றி, இவையெல்லாம் விதை பரப்பும் தூதுவர்கள் என்ற ஒரு எண்ணமே உனக்கு இல்லை. நீ கையில வச்சு பாரு, மண்புழுவத்தோட நீ கூச்சப்படுவ, அப்படி நெளியும், ஒரு பாக்க அழுக்கா தெரியும், அசிங்கமா இருக்கும். பார்க்கும்போது இப்படி அருவருப்பாக இருக்கிற இந்த மண்புழுங்கிற உயிரினம் இந்த உலகத்திற்கு, இந்த மானுட சமூகத்திற்கு செய்கிற பணியை உலகத்தில் எந்த உயிரினமும் செய்யலைங்கிறான் ஒரு அறிஞன். என்ன சொல்றான்? 40,000 முறை தன் வாழ்நாளில் இந்த பூமியை உழுகுதரா இந்த மண்புழு, உழவனின் நண்பனுங்குது. மேலே மண்ணை தின்ட்டு கீழே கழிவு போடும், கீழே மண்ணை தின்ட்டு மேலே கழிவு போடும். நீ மண்புழுன்னு நினைக்கிற. நான் பலமுறை சொல்லிட்டேன், மண்புழு கூட மானுட வாழ்க்கைக்கு பயன்படும், சாதியும் மதமும் ஒரு மயிருக்கும் பயன்படுது, ஒன்னுத்துக்கும் பயன்படாது. நீ சும்மா பேசிக்கலாம், மகா மதம், நாங்க இந்த சாதி அப்படின்னு. தம்பி, கொரோனா வரும்போது நீ எந்த சாதியா இருந்த தம்பி?
எந்த மதமா இருந்த? தேவாலயம், பள்ளிவாச, கோயிலெல்லாம் பூட்டி பூட்டி எங்க போய் படுத்தாயின்னு தெரியலையே ராஜா, எங்க போய் படுத்த? கண்ணுக்கு தெரியாத ஒரு நுண்ணுயிரி உங்களை எச்சரிச்சது நீங்க அறிவில்லை உங்களுக்கு, அப்பவும் நீங்க சுதாரிக்கல. உன்கிட்ட காசு இருந்துச்சு, நீ அலைபேசியில் அழைச்ச, மச்சா எங்க ஜவுளி கடை இருக்கு போய் நல்ல உடை எடுத்துட்டு வரலாம் நீ நினைக்கல. எங்க கார் ஷோரூமுக்கு நல்ல வேலை உயர்ந்த காரை வாங்கிட்டு வரலாம் நீ நினைக்கல. எங்க நகைக்கடை திறந்திருக்கு போய் நகை வாங்கிட்டு வரலாம் நீ நினைக்கல. எங்க மளிகை கடை திறந்திருக்குன்னு கேட்ட. நீ எது இல்லாமலும் வாழ முடியும். அலைபேசி, தொலைக்காட்சி, காரு, டிவி, ஃப்ரிட்ஜு, ஏசி எது இல்லாமலும் வாழ முடியும். நீரும் சோறும் இல்லை என்றால் வாழ முடியாது, செத்து போவாய். அதை தருவதற்கு இருப்பவன் வேளாண் குடிமக்கள், விவசாயிதான் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் புரியணும். தம்பி, நீ சந்திரனுக்கு சந்திராயனை அனுப்பலாம், அனுப்புகிற சயின்டிஸ்டுக்கு சாப்பாடை என் ஆத்தாலும் அப்பனும் தான் அனுப்பணும். விண்வெளியில் பறக்க விடலாம் விஞ்ஞானி, விஞ்ஞானிக்கு சோறை விவசாயி தான் அனுப்பணும். இந்த அடிப்படையை நீ கற்றுக்கொண்டால் அண்ணன் பேசுகிற அரசியல் உனக்கு புரியும். இவர்கள் உன்னை ஏமாற்ற நினைப்பார்கள், நாங்கள் எல்லாவற்றையும் அதிலிருந்து மாற்ற நினைக்கிறோம். பணம் இருந்தா அரசியல் செய்யலாம்னா பணக்காரன் தானடா அதிகாரத்துக்கு வருவான். அடித்தட்டு ஏழை எளிய மக்கள் எப்படா வர முடியும்? இந்த மாதிரி ஒரு மகள் என்னைக்கிட அதிகாரத்துக்கு வர்றது? என்னைக்கு வர்றது? பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியுங்கிற நிலையை ஒழிக்கணும். மக்களுக்கு தூய உள்ளத்தோடு சேவை செய்ய வேண்டும் என்கிற மனம் இருக்கவனும் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை உருவாக்கணும். அதுதான் மாற்று, அதான் புரட்சி. நீ என்ன புரட்சினா ஏதோ நினைச்சுக்கிட்டு இருக்காத, ஏதோ நினைச்சுக்கிட்டு இருக்காத. ஒவ்வொரு மனிதனும் அன்றாடம் தன் கைகளால் நிகழ்த்தப்படக்கூடிய நிஜம்தான் புரட்சி. தாடி முடியுமா இருக்குல்ல, பார்க்க அசிங்கமா இருக்குல்ல. அழகு நிலையத்தில் சலூன் கடைக்குள்ள போனா ஒருத்தன் வெட்டி கிட்டி தாடி எடுத்து அழகுபடுத்தி அனுப்புறான்ல, செயல் புரட்சி செய்தவன் புரட்சியாளன். வெறுங்கால நடக்க முடியல, சுடுது இல்ல, கல்லு முள்ளும் குத்துது இல்ல, செருப்பு தேவைப்படுது இல்ல. செருப்பை தைத்து தருகிற செயல் புரட்சி என்றால் தைத்து தருகிறவன் புரட்சியாளன். நல்லா புரிஞ்சுக்கணும். நீ பசியோடு உன்னால் இருக்க முடியல, சோறு தேவைப்படுது, சாப்பாடு தேவைப்படுது. அப்ப அந்த உணவுப் பொருளை விளை வைத்து தருகிற செயல் புரட்சி. விளை வைத்து தருகிற ஒவ்வொரு உழவனும் புரட்சியாளன் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ளணும். உனக்கு நடக்க பாதை இல்லை, கொளுத்துகிற வெயிலில் காய்ந்து கொண்டு வேர்வை உடலெங்கும் ஓடி உப்பாக பூக்க, காலெல்லாம் பெருவெடிப்பு வெடிக்க, அவன் கடும்பாறையை உடைத்து நீ நடக்க பாதை செய்து தருகிறானே, செயல் புரட்சி செய்து தருவன் புரட்சியாளன். அப்படின்னா நீ நாள்தோறும் எத்தனை எப்படிப்பட்ட புரட்சியாளன் நீ கடந்து செல்ற பாரு.
நீ மூக்க பிடித்துக் கொண்டுகிற குப்பையை, உன் கழிவை மூழ்கி ஒருத்தன் எடுத்து சுத்தம் செய்கிறான் பார். அந்த செயல் புரட்சி செய்கிற ஒருவரும் புரட்சியாளன். நீ அவனை மதிக்க வேணாம், மிதிக்காமையாது இரு. அப்படி பார்த்தா நீ பல்லாயிரக்கணக்கான புரட்சியாளரை நாள்தோறும் கடந்து போகிறாய். இதை நல்லா கவனிச்சுக்கணும். புரட்சினா நீ என்னமோ நினைச்சிட்டு இருக்க. அவன் சொல்றான்ல, ஒவ்வொரு மனிதனின் காலுக்கு அடியிலே காய்ந்த சருகாக கிடக்கிறது புரட்சி. புரட்சி ஒவ்வொரு மனிதனின் காலடிக்கு கீழே காய்ந்த சருகுகளாக கிடக்கிறது. ஒரு தீக்குச்சியின் உரசலுக்காக காத்துக்கொண்டு, ஒரு தீக்குச்சியின் உரசலுக்காக காத்து கொண்டிருக்கடா புரட்சி. உன் காலடிக்கு கீழே காய்ந்த சருகாக கொளுத்தி போடா, எரியட்டும்டா. விக்கிரவாண்டி தேர்தலில் ஒரு ஓட்டு கொளுத்தி போடு, மைக் சின்னத்துல போடு, எரியும் பற்றி புரட்சி. திமுக ஜெயிச்சா, அன்னியூர் சிவா ஜெயிச்சா ஒரு செய்தி, that's all, அவ்வளவுதான். அதை வெற்றி என்று எப்படி அவன் கொண்டாட முடியும்? வாக்கை பெறுவது வெற்றி, வாக்கை வாங்குவது வெற்றி அல்ல, பர்ச்சேஸ். ஆனால் புரட்சிகர மாறுதல் வர முடியும். எப்படி வர முடியும்? எளிய மக்கள், அதிகாரமற்ற பிள்ளைகள், பெரும் பெரும் பண முதலீடு இல்லை, ஊடகங்கள் ஆதரவில்லை. ஒரு எளிய மகள், அவளுக்கு எந்த அரசியல் பின்புலமும் இல்லை, படித்த மகள், எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் சேவை செய்ய வேண்டும் வந்த எளிய மகளை, ஒரு பெண் மகளை விக்கிரவாண்டி மக்கள் ஆதரித்து இத்தனை கூட்டணி கட்சிகளுக்கு இடையிலே ஒரு தனியாக நின்ற ஒரு கட்சியில் ஒரு பெண்ணை தேர்வு செய்து வெல்ல வைத்து விட்டார்கள் என்றால் இந்திய அரசியல் வரலாற்றில் மாபெரும் புரட்சி. உலக அரங்கிலே எல்லா நாடுகளும் திரும்பி பார்க்கும். புரட்சிக்கான தொடக்கம் உலகெங்கிலும் இப்படிதான் நடந்திருக்கு, இப்படிதான் நடந்திருக்கு. படித்த தம்பி தங்கைகளே, சமைக்கா என்கிற நாடு உலக வரைபடத்தில் எங்கே இருக்கு? யாருக்கு தெரியும்? காட்டு பார்க்கலாம். ஆனா உலகத்திலே சமைக்கா என்கிற ஒரு நாடு இருக்கிறது என்பதை ஒற்றை மகன், ஒரே மகன், உசைன் போல்ட்டுங்கிற ஒரே மகன் ஓடி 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 உலகத்தின் உயரத்திற்கு தன் தேசத்தை கொண்டு நிறுத்தினான். சமைக்கா என்றால் உசைன் போல்ட், அவனை மிஞ்சிய ஓட்டப்பந்த வீரன் இல்லை அப்படின்னு நிரூபிச்சான் ஒரே ஒருத்தன். அது மாதிரி நீ ஒரே ஒரு உறுப்பினர், என் தங்கையை நீ இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் வெல்ல வச்சு அனுப்பு, உலகம் திரும்பி பார்க்குதா என்பது. தமிழர் என்ற இனம் உண்டு, தனித்தே அவருக்கு ஒரு குணம் உண்டு, மானமும் உயிரும், மானமும் வீரமும் அவருக்கு உயிர் என்று இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் தான் காட்டு. மானமும் வீரமும் அவனுக்கு உயிரிடா. போட்டான்டா, ஓட்ட போட்டான்டா, வாங்கினான் காசு 20,000 வாங்கினான். நோட்டை விட எனக்கு நாட்டை தாண்டா, நாடு தாண்டா எனக்கு முக்கியம், நாட்டின் நலன் தாண்டா முக்கியம்னு போட்டான்னு நீ போட்டு காட்டு, ஒரு தடவை காட்டு.
எங்களை போல பேரன்பு கொண்டு உங்களை காதலிக்க இனிமே எவனாவது பிறந்து வந்தாதான். எங்களை போல உங்களோடு பேரன்பு கொண்டு உங்களை நேசிச்சு நிற்கிற பிள்ளைகள் எவனுமே கிடையாது, எவனுமே கிடையாது. ஏன் இவ்வளவு அக்கறை? உங்களோடு பிறந்துட்டோம், உங்க வயிற்றிலிருந்து வந்துட்டோம், விட்டுட்டு போக முடியாது. நீங்க போடுங்க, போடாம போங்க, மறுபடியும் வருவோம். விடுங்க, மறுபடியும் வருவோம். ஏன் எங்களுக்கு போடாம இருக்கிறது உங்க கடமைனா, உங்களுக்கு வேலை செய்யறது உங்களோடு நின்று உங்களுக்காக போராடுவது எங்க கடமை. அதை நாங்கள் தொடர்ந்து செய்வோம். அவன் சொல்றான்ல, ஆத்துக்குள்ள ஒரு தேள் விழுந்துருச்சு. ஒரு ஞானி அவர் என்ன பண்றாரு, இந்த தேலை எடுக்கிறாரு, கொட்டுது. கரையில விடுறாரு, மறுபடியும் தண்ணிக்குள்ள போகுது, தத்தளிக்குது. மறுபடியும் எடுத்து விடுறாரு, கொட்டுது. மறுபடியும் தண்ணிக்குள்ள போகுது, மறுபடியும் எடுத்து விடுறாரு, கொட்டுது. சிஷ்யன் கேட்கிறான், சீடன், குருவே அதுதான் நீங்க தொடும்போதெல்லாம் கொட்டுது இல்லை, அப்புறம் எதுக்கு அதை பிடிச்சி பிடிச்சி கரையில விடுறீங்க, அதை அப்படியே விட்டுற வேண்டியதானே அப்படின்னு. கொட்டுவது என்பது அதன் இயல்பு, எடுத்து கரையில பாதுகாப்பா விடணுங்கிறது என் இயல்பு. அதனால போடுறதும் போடாது என் மக்களின் உரிமை உணர்வு. ஆனா அவர்களுக்காக போராடணுங்கிறது என் பிறவி கடன். அதனால நான் செஞ்சிருவேன், நாங்க செஞ்சிருவோம், என் தம்பி தங்கைகள் செஞ்சிருவோம். இத்தனை தேர்தலில் என்னைக்கு என்ன வெள்ள வச்சிருக்கீங்க? ஒன்றும் இல்லை. ஆனா நான் ஒதுங்கி நின்ட்டேனா? ஒதுங்கி நின்ட்டேனா? வென்றால் அப்படியே பதவியில் இருப்பான், தோற்றால் விலகிடுவான் அப்படின்னா அது மாதிரி ஒரு கோழைத்தனம் உலகத்துல கிடையாது. அது மாதிரி ஒரு கோழைத்தனம் கிடையாது. தோல்வியில் தான் அதிக உற்சாகத்தை பெற்று அதிக வீரியமாக நாங்கள் வேலை செய்வோம். 8 விழுக்காடை தொட்டிருக்கோமா, 16 நினைப்போம். 16 24 நினைப்போம். 24 44 நினைப்போம். அதான் எங்களுடைய கனவு, இலக்கு. இந்த நாட்டை எப்படி மாற்றி படைக்க வேண்டும் என்கிற கனவு எங்களுக்கு இருக்கு. அது எனக்கானதல்ல, என் முன்னவர்கள் இது. பல ஆயிரம் ஆண்டுகளாக என் இன முன்னவர்கள் தூக்கிச் சுமந்தது. அந்த கனவை எங்கள் உயிர் தலைவன் தூக்கிச் சுமந்தான். அவன் எங்களுக்கு கையளித்தான். கோட்பாடு கொள்கைகள் புதிதல்ல, புதிதல்ல. குடிதலி கோலோச்சு மாநில மன்னன் அடிதலி நிற்கும் உலகு. என்ன அர்த்தம் அண்ணா? ஒரு குழந்தை அழும்போது ஒரு தாய் எப்படி தன் குழந்தைக்கு, பெற்ற குழந்தைக்கு குறிப்பறிந்து சேவை செய்வாளோ, இந்த நேரம் என் பிள்ளைக்கு பசிக்கும் என்று பாலூட்டுவாளோ, இந்த நேரம் உறக்க வரும் என்று தொட்டிலில் தாளாட்டுவாளோ, எப்படி தான் தன் தாய் தன் குழந்தைக்கு குறிப்பறிந்து சேவை செய்வாளோ, அப்படி குடிகளின் தேவையிருந்து நாட்டு மக்களின் தேவையறிந்து சேவை செய்கிற அமைச்சை மன்னனை உலகம் போற்றி தொழும் என்கிறான் வள்ளுவ பெருமகனார்.
அப்படிப்பட்ட ஆட்சியை நான் செய்யணும்னு நினைக்கிறோம். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும். துணிவுடைமை, தூங்காமை, கல்வி இவை மூன்றும் நீங்கா நிலநாள்பவர்க்கு. அஞ்சாமை, அறிவு, ஊக்கம், ஈகை இந்நான்கும் எஞ்சாமை வேந்தருக்கு அழகு. எல்லாமே பாடி வச்சுட்டு போயிட்டான். நாங்க புதுசா ஒரு கோட்பாடு தத்துவம் கித்துவம்லாம் வகுத்துக்கிட்டு ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. அவன் சொன்னதை செஞ்சா போதும். வேளாண்மையா உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். சுழன்று மேற்பண்ணது உலகம், அதனால் உழந்து முழவே தலை. இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தல் பொருட்டு. உழவினார் கைமடங்கி நிலை விளைவதும் விட்டேம் என்பார்க்கும் நிலை. அப்படின்னா என்ன? எதுவுமே வேணாம், அம்மா வேணாம், அப்பா வேணாம், மனைவி வேணாம், மண்ணாசை வேணாம், பொன்னாசை வேணாம், மக்களாசை வேணாம், பற்றற்று போற்ற போன துறவி கூட உழவன் கைமடங்கி படுத்து விட்டால் வாழ முடியாதுங்கிறான். அதான் உழவினார் கைமடங்கின் இல்லை விளைவதும் விட்டேம் என்பார்க்கு நிலைன்றான்.